Pandian store சீரியலில் இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, raaji எப்படியாச்சும் கண்ணனை கண்டுபிடிச்சி கண்ணனுக்கிட்ட இருந்து நகையும் பணத்தையும் மீட்டடலாம் அப்படின்னு எந்த நம்பிக்கையில் போனாங்க அப்படின்னே தெரியல. இப்போ திருச்சியில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணனோட ஃப்ரெண்டை மீட் பண்ணி எங்கே கண்ணன் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, அவன் ஏதோ பெங்களூர் போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான், அதுவும் இங்கெல்லாம் இருந்து போகலை, அவன் இன்னொரு ஃப்ரெண்டு திருச்சிலேயே இருக்கான், அவங்க வீட்டுக்கு தான் ஃபஸ்ட்டு போயிருப்பான், அங்கே போனால் தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேயும் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம raaji வந்து விசாரிக்கிறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவன் இங்கே இருக்க மாட்டான், இந்நேரம் துபாய்க்கு போயிருப்பான், அவன் துபாய்க்கு போகிறேன்னு தான் என்கிட்ட சொன்னான் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ராஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெஞ்ச நம்பிக்கையும் போயிடுச்சு. அப்போ அவ்வளவுதானா அப்படின்னு சொல்லிட்டு அழுவ ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் கண்ணனோட ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உண்மையே சொல்கிறாங்க. கண்ணன் வந்து என்னை ஏமாற்றிட்டான், என்னை ஏமாற்றிட்டு என்னோட பணத்தையும் நகையும் தூக்கிக்கிட்டு ஓடிட்டான் அப்படிங்கிற விஷயத்த raaji சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் தான் வந்து kathir வீட்டில் திட்டும் அடியும் வாங்கிக்கிட்டு இருக்கான், kathir ரொம்பவுமே பாவம் அப்படின்னு சொல்லிட்டு கதிரை பற்றியே நம்ம raaji அழுது புலம்பிக்கிட்டே வராங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, அப்போ தான் டைமே ஆயிடுச்சு, இப்போ நம்ம வீட்டுக்கு எப்படி போகிறது, வீட்டுக்கு போகிறதுக்கு நைட் ஆகிடுமே, அதுக்குள்ளே வீட்டில் தேடுவாங்களே அப்படிங்கிற மாதிரி raaji பதட்டம் பண்ணுறாங்க. ஸோ இப்போ ராஜியோட ஃப்ரெண்டு வந்து அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. ஆனால் ராஜிக்கு இங்கே இருக்கிறவங்க யாரோட ஃபோன் நம்பரும் தெரியாது. ராஜியோட வீட்டு ஃபோன் நம்பர் வேணும்னா தெரியும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ராஜிக்கு மற்றவங்க நம்பர் எதுவுமே தெரியாது இல்லையா, வீட்டுக்கும் ஃபோன் பண்ணி சொல்ல முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரியே இங்கே வீட்லேயும் வந்து ராஜியை காணும் அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ கல்யாணம் ஆகி ரொம்ப கொஞ்ச நாள்லேயே பொண்ணை காணும் அப்படின்னா என்ன பிரச்சனைலாம் வரும்னு தெரியும் இல்லையா. ஸோ ஏற்கனவே பண நகைக்காக தான் இப்படி கடத்திக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி இங்கே வேறையா வந்து கோமதியோட அண்ணன் வீட்டில் வேறையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ராஜியும் காணும் அப்படின்னா இவங்க தான் ஏதோ பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வரும் இல்லையா. ஸோ அதனால் ரொம்பவுமே பயந்துக்கிட்டு ராஜியை எல்லாருமே தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.